ஒரு ஊரில் ஒருத்தன் இருந்தான். அவனை கையும் களவுமா அவன் திருடன்னு பிடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அவனுக்கு மொட்டை போட்டு கரும்புள்ளி செம்புள்ளி எல்லாம் குத்திச்சு ஒரு கழுது மேலே உட்காரச்சு தாரை தப்பட்ட முழங்க அவனை கொண்டு போய் காட்டுக்குள்ளே துரத்தி விட்டாங்க. ஒரு பத்து இருபது வருஷம் காட்டுக்குள்ளே அப்படியே இருந்தால் அவனுக்கு தாடியெல்லாம் முளைச்சிச்சு. ஜனங்க மறந்தே போயிட்டாங்க. ஊர் ஜனங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, காட்டுக்குள்ளே யாரும் பெரிய சாமியார் இருக்கிறாரு அப்படின்னு. ஒரு ஆள் என்ன பண்ணால், அந்த சாமியார்கிட்ட போனோம். டெய்லி போய் சாமியாரே எனக்கு நீங்கள் தீட்சை கொடுக்கணும் தீட்சை கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பித்தான். சாமி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராவு காலத்தில் வந்துருந்தார். இவன் போனான். போனோடனே அவன் அவர் இவனுக்கு மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி மூக்க அறுத்து கழுது மேலே உட்காரிச்சு, இப்படி தான் எனக்கு தீட்சை கிடச்சிது, கொடுத்துட்டு போயிட்டு வா அப்படின்னா. ஸோ உலகத்தில் ஜனங்கள் லூசுங்க. இதெல்லாம் எதுக்கு நம்புறாங்கன்னு எனக்கு புரியல. உங்ககிட்ட காசு வாங்குறான், உங்ககிட்ட நகை வாங்குறான், உங்ககிட்ட எல்லாத்தையும் வாங்குறான், சொத்தை எழுதி கொடுத்துன்னு சொல்றான். அப்போ உலகத்திலேயே பெரிய பிச்சைக்காரன் அவன் தானே. எல்லாத்தையும் விடுறதுக்கு பேர் தான் ஆன்மீகம். யாதனின் யாதனின் நீங்கியான் இடும்பை நோதன் அதனின் அதனின் இளன். எதுவும் வேணான்னு யார் விட்டானோ அவனுக்கு வாழ்க்கையில பிரச்சனைன்னு ஒண்ணுமே இல்லை. அப்போ இந்த people who are not knowing எத்தத்தின்னா பித்தம் தெரியுன்ற மாதிரி அவங்க இந்த சாமியாருங்கிட்டலாம் போய் மாட்டிக்கிட்டு அவன் சாமியாருக்கு இவங்க போய் துட்டு கொடுப்பாங்க, இவங்க நகை கொடுப்பாங்க, இவங்க சொத்தை எழுதி கொடுப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அவர் அது போக இவங்களை நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வேறு பண்ண சொல்லுவார். போய் இன்னும் நூறு பேர்கிட்ட மெம்பர்ஷிப் வாங்கிட்டு வாங்கினா அவங்க குங்குமம் கிண்ணத்து வச்சுன்னு பீச்சில் கீச்சில் பஸ்ஸில் வர்றவங்களாம் கேன்வாஸ் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. இது எதுவுமே கரெக்ட் இல்லை. ஆனால் ஜனங்க அந்த மாதிரி விஷயங்களை தானே பெருசாக நம்புறாங்க. Is it not? They go by all these things. I know one Samiyar who at some point wanted ten lakhs to meet him. அவரை பார்க்கறதுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியாவில் சில பேர்லாம் பத்து லட்சம் கொடுத்து ஏதோ ஆகாசத்திலிருந்து அல்வா துண்டு உந்துரு போல இருக்குதுன்னு போனவங்களெல்லாம் எனக்கு தெரியும், முட்டாளுங்கெல்லாம். A giver will never be a beggar because he is bigger. நமத்தாம் காமதேனவே பஜதாம் கல்பவருஷா is all ஆன்மீகம் அபவுட். காமதேனு ரூபியில் கொடுக்கிற கற்பக விருட்சத்தை போல் தருகிற எவனும் அவன் தான் வந்து ஒரு மகானா இருக்க முடியும்.
உங்ககிட்டயே பிச்சை எடுக்கிறாருன்னா உன்னோட மோசமான பிச்சைக்காரவன் இல்லையா? அவங்ககிட்ட போய் நீ எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ற? இதெல்லாம் ஜனங்களுக்கு தெரியல. All these people don't understand. மிகப்பெரிய நிலைகளை அடைந்தவர்கள் இருக்காங்க. இப்போ காஞ்சியில் மகா பெரியவர் இருந்தார். அக்கார்டிங் டு சன்னியாச தர்மம் அவங்க வந்து பணம் எல்லாம் வச்சுக்கூடாது. They are suppose to be devoid of possessions, எதுவும் வச்சுக்கூடாது அவங்க. அப்போ யாரோ ஒரு ஏழை பொண்ணு அவர்கிட்ட போகிறா, எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க, ஒம்பது சவரன் கேட்குறாங்க பையன் வீட்டில், எங்கள் வீட்டில் குந்துமணி கூட கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, நீ சொன்னது அம்பாள் கேட்டால அவ ஏதாவது வழிகாட்டுவா, அங்கே போய் உட்காரு அப்படின்றார். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஆந்திர ரெட்டியார் ஒருத்தர் வந்தார். ஒரு பட்டு புடவை, வேஷ்டி, பத்து சவரன் கோல்டு காயின்ஸு, பூ பழம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து பெரியவர்கிட்ட வச்சார். பெரியவர் அந்த பொண்ணை கூப்பிட்டாரு. நான் சொன்னேன்ல அம்பாளுக்கு தெரியும்னு சொல்லி கேட்டா பாத்தியா அப்படின்னு மடத்தார் வளார் கூப்பிட்டாரு. இந்த ரெட்டியாரையும் அந்த ஏழை பொண்ணையும் கூப்பிட்டு காமாட்சி அம்மன் சன்னிதானத்துக்கு போய் இதெல்லாம் அம்பாள்கிட்ட வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, இல்லை ஒரு கோல்டு காயினையும் பிரசாதத்தையும் அந்த ரெட்டியார் கொடுக்க சொல்லு, மீதி ஒன்பது கோல்டு காயினையும் அந்த புடவை கிடவை வேஷ்டி எல்லாத்தையும் இந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு அனுப்பிச்சிடு அப்படின்னாரு. ஸோ பல நேரங்களில் சன்னியாச தர்மத்தை ஏற்றுக்கொண்ட மகான்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட ஒன்றும் இருக்காது. Because they are suppose to live empty handed, வச்சுக்க கூடாது, அதுதான் அவங்களுடைய ரூல்ஸ். ஆனால் அவங்களுடைய சங்கல்ப மாத்திரத்தில் அவங்களால இதெல்லாம் சாதிச்சிட முடியும். It's the question of connecting a positive and negative terminal so that there will be electricity, there will be light, there will be sound. ஒவ்வொரு மகானுக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கு. அண்ட் ஒருத்தருடைய வழிமுறை இன்னொருத்தருடைய வழிமுறை இல்லை, ஒருத்தருடைய வழிமுறை இன்னொருத்தருடைய வழிமுறை இல்லை. இந்த தீட்சை மண்ணாங்கட்டி சாமியார் பின்னால் போகிறது, உபதேசம், இதெல்லாம் வந்து இர்ரெலவெண்ட். அதுவும் கலிகாலத்தில் சுத்தமாக இர்ரெலவெண்ட். ஸோ முதல் மெயிலுக்கு அவர் வந்து எந்தெந்த சாமியார்கிட்டையும் போகிறாரு, அவங்க துட்டு கேட்குறாங்க, நகை கேட்குறாங்க, இன்னும் ஆளுங்களெல்லாம் எங்ககிட்ட கொண்டாந்து கேன்வாஸ் பண்ணுன்னு சொல்லி மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ண சொல்கிறாங்க. அவர் ஒரு நப்பாசை ஏதாவது கிடைக்காதாங்கிற மாதிரி இருக்காரு. நமக்கு ஒரு மெயில் வேறு அனுப்பிச்சு தொலைச்சிட்டாரு. அதனால நான் அவருக்கு என்ன சொல்லியிருக்கேன் மாத்திரம் படிச்சுடு,
God gives only and doesn't take.
கடவுள் கொடுப்பானே தவிர உங்கள்கிட்ட எதையும் கேட்க மாட்டான்.
If any God-man takes money from his devotees
யாராவது ஒரு சாமியார் உங்ககிட்ட வந்து எனக்கு துட்டு கொடுன்னு கேட்டான்னா,
or asks them to market for money,
போய் எனக்கு வசூல் பண்ணி கொண்டு வான்னு சொன்னான்னா,
then they have not attained divinity.
அவங்க தெய்வீகத்தை அறிந்து கொள்ளவில்லை, அடையவில்லைன்னு அர்த்தம்.
All day exercises in the name of sadhana is irrelevant.
அவங்க சாதனான்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து irrelevant, இல்லை bullshit.
The easiest way and a sure way to reach God,
கடவுளை கட்டாயம் அடைவதற்கு சுலபமான வழி என்னவென்றால்
to read lot of autobiographies and
நிறைய மகான்களுடைய வரலாறு, வாழ்க்கை வரலாறுகளை படிங்க, ஆட்டோபயோகிராஃபிஸ் அண்ட் பயோகிராஃபிஸ் படிங்க.
visit temples,
நிறைய கோயிலுக்கெல்லாம் போங்க. Because there are store houses of energy, divinity.
lead a simple life,
ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. டாம்பிகமாக படோடமா மற்றவங்க நம்மளை பெரிய ஆளாக அப்படின்னு நம்பணுன்றதுக்காக போலியான வாழ்க்கையை வாழாதீங்க. ரொம்ப சிம்பிளாக விரலுக்கு தகுந்து வீக்கம். உங்களுக்கு என்ன வசதியோ அதுக்கேற்ற மாதிரி வாழுங்க. ஆசைகள் தான் துன்பத்திற்கு காரணம்.
do prayers effortlessly.
ரொம்ப எஃபோர்ட்டே இல்லாமல் நிறைய ப்ரே பண்ணு, எப்போ பாரு ப்ரே பண்ணு.
If you have not visited our Ramarajya,
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாரு நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், உனக்கு இது பிடிச்சிருந்தாக்கா நீ இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு. My methods are very simple. நான் யாரையும் கூப்பிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணு, இதுதான் உனக்கு வழி, ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுக்கறதுக்கு நான் என்ன டாக்டரா? ஆர்எக்ஸ் போட்டு கீழே வந்து உனக்கு மெட்டாசின் மூணு, சி வைட்டமின் சர்பெக்டி ரெண்டு, அதெல்லாம் ஒன்று. நீ இந்த அமைப்பை பாரு, இது எப்படி நடக்குதுன்னு பாரு, மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாரு. உனக்கும் உருப்படணும்னு என்ன இருந்தா அவங்கள பார்த்து நீயும் காப்பி கேட் ஆகிடு, தப்பே இல்லை. நல்ல விஷயத்துக்கு காப்பி கேட் ஆகலாம். நான் யாரையும் கூப்பிட்டு எதிரில் உட்கார வச்சு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துரு உனக்கு உபதேசம் கொடுக்குன்னு தலை மேலே துண்டு போட்டுட்டு மந்திரங்கள்லாம் கற்றுக் கொடுக்கறதே கிடையாது. என் வழிமுறையில் அது கிடையவே கிடையாது. I can't give any உபதேசம் டு எனி ஒன். நான் இது வரைக்கும் யாருக்கும் உபதேசம் கொடுத்ததே இல்லை. ஏன்னா என்னுடைய உபதேச மந்திரங்கள்லாம் நேரடியாக கடவுள்கிட்ட இருந்து வந்தது. நான் உலகத்தில் பார்க்காத குருவே இல்லை. காஞ்சி பரமாச்சாரியார் சின்னாளா, ராம் சரத்குமார் சாமி சின்னாளா, ரத்தனகிரி பாலமுருகன் சின்ன நூறு மகான்களை பார்த்துருக்கேன். ஆனால் என் குரு முருகன். என்ன எனக்கு வந்த மந்திரங்கள் எல்லாம் நேரடியாகத்தான் வாங்கினேன்னு தவிர உலகத்தில் இருக்கிற மனுஷங்க கிட்ட நான் வாங்கினதே இல்லை. எத்தனை தடவை சொன்னாலும் ஜனங்களுக்கு புரியல. இப்பயே யாருன்னா ஒருத்தன் காவி கட்டின்னு கையில குச்சி வச்சுன்னு ஒரு சாமியார் வந்தாக்கா எல்லாரும் அவர்கிட்ட ஏதோ கோபாலுன்னு போடுவானுங்க. இல்லை, இதுதான் ப்ராப்ளம். ஜனங்களுக்கு இந்த வேஷம் புரியுதே தவிர விஷயம் புரியல. விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னா நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ. பாம்பின் கால் பாம்பு அறியும், தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம், தன்னை அறிய தனக்கு ஒரு தாழ்வு இல்லை. இப்ப நீ யாருன்னு நீ தெரிஞ்சாதானே நான் யாருன்னு உனக்கு தெரியும் இல்லையா?